அரசியலமைப்பு பேரவை நாளை கூட உள்ளதாக நீதி மற்றும் புத்த சாசன அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச கூறுகின்றார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்ட 19வது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு அமைய ஸ்தாபிக்கப்பட்ட அரசியலமைப்பு பேரவையில் 10 உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கின்றனர். தலைவராக சபாநாயகரும் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் அரசியலமைப்பு பேரவைக்கு உத்தியோகபூர்வமாக உள்வாங்கப்படுவார்கள். அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அமைச்சர் சம்பிக்க ரணவக்கவும் பிரதமர் தரப்பு பிரதிநிதியாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் இன்று நியமிக்கப்பட்டனர். பிரதமரையும் எதிர்க்கட்சித் தலைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்தாது கட்சி பிரதிநிதியாக மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් 7 දෙනෙකුගෙන් සමන්විත වන ව්‍යවස්ථාදායක සභාව හෙට දවල් 12ට පාර්ලිමේන්තු කතානායකතුමා නිල මැදිරියේදී නිල මැදිරියට කැඳවලා තිබෙනවා මූලික වටේ සාකච්ඡාවන් කරන්න.
7 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அரசியலமைப்பு பேரவை சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நாளை நண்பகல் 12 மணிக்கு கூட உள்ளது. அதன்போது முதற்கட்ட கலந்துரையாடல்கள் நடைபெற உள்ளன. சிவில் சமூகத்திலிருந்து நியமிக்கப்பட வேண்டிய 3 உறுப்பினர்கள் தொடர்பில் அந்த கலந்துரையாடலில் நாம் தீர்மானிக்க எண்ணியுள்ளோம்.
ඒ අනුව සිවිල් සමාජයෙන් පත්විය යුතු අනිකුත් සමාජිකයෝ තුන්දෙනා පිළිබඳවත් ඒ සාකච්ඡාවේදී අපිට තීරණ ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
ஆணைக்குழுக்களுக்கான ஆணையாளர்களை நியமிப்பதே அரசியலமைப்பு பேரவையின் ஊடாக எமக்கு வழங்கப்பட்டுள்ள முதலாவது பொறுப்பாகும். எனினும் அதற்கு முன்னர் சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூவரை நியமித்து அதற்கான அனுமதியை பாராளுமன்றத்திடம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
සිවිල් සමාජ නියෝජනය කරන සමාජිකයන් තිදෙනා පත් කරලා පාර්ලිමේන්තුවෙන් ඒ වෙනුවෙන් අවසරයක් ලබා ගන්න ඕන.